ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளர் பதவிக்காக இனிமேல் போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு இன்று அறிவித்துள்ளார். தற்போதைய தவிசாளர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா மற்றும் பொதுச் செயலாளர் தொடர்பில் தமக்கு ஆட்சேபனை இல்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தமது சட்டத்தரணியின் ஊடாக நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். நீதிமன்றத்தை அவமதித்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இன்று அழைக்கப்பட்டு இணக்கப்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினரான மொண்டேகோ சரத்சந்திர என்பவரினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. மைத்திரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளராக செயற்படுவதை தடுத்து கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தினால் இடைக்கால தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் அந்த பதவியில் செயற்படுவதனூடாக நீதிமன்றத்தை அவமதித்துள்ளதாக மனுதாரரான மொண்டேகோ சரத்சந்திர தனது மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் நீதிபதி நிசங்க பந்துல கருணாரத்ன மற்றும் நீதிபதி பி சசி மகேந்திரன் ஆகியோர் அங்கம் வகித்த நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன தமது சேவை பெறுநரின் இணக்கப்பாட்டை நீதிமன்றுக்கு அறிவித்ததுடன் இந்த மனுவை இணக்கப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான இயலுமை காணப்படுவதாகவும் குறிப்பிட்டார். தமது சேவை பெறுநரும் இதற்கு இணங்குவதாக மனுதாரர் தரப்பில் ஆஜரான சட்டத்தரணி சாந்த ஜெயவர்தன இதற்போது நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இந்த விடயங்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் மனுவை இணக்கப்பாட்டுக்கு கொண்டு வந்து மனுவை மீளப் பெறுவதற்கு மனுதாரர் தரப்பிற்கு அனுமதி வழங்கியது.